இதுக்கு அழகான ஒரு உதாரணம் குருநாதர் சொன்னார். உத்தமமான ஒரு குரு கிட்ட நீங்க கோரிக்கை போட்ட அப்புறம் வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. உத்தமமான குருன்னா எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வருது நம்ம காஞ்சி மகாபெரியவர் தானே. அந்த மகாபெரியவர் கிட்ட ஒரு பிரபலமான எழுத்தாளர் போறார். அந்த எழுத்தாளர் போய் அவருடைய ஒரு சகோதரருக்கு வய தீராத ஒரு வயத்து வலி. அந்த டாக்டர்கள் மருத்துவர்கள்லாம் இந்த வயத்து வலிக்கு ஏதோ ம மருத்துவம் பண்ணிட்டா, பண்ணியும் ஒன்றும் நடக்கலை. உடனே அவர் பார்த்தார், நம்ம பெரியவர்கிட்ட போய் கேட்டுவிட்டார். பெரியவர் உடனே கொஞ்சம் திருநீர் விபூதியை கொடுத்து, இது உங்க அண்ணாவை வந்து எட்டுக்க சொல்லு, க்ஷேமமா இருப்பான் அப்படின்னு அனுப்பி விட்டார். இவன் அண்ணா கிட்ட போய் எட்டுக்க சொன்னார். அவர் ஒரு மாசம் பார்த்தார், ரெண்டு மாசம் பார்த்தார், மூணு மாசம் பார்த்தார், ஆனாலும் சரியால. உடனே யாரோ சொன்னார்னு ஏதோ ஒரு சாமி இருக்குன்னு போனார். அவர் ஏதோ ஒரு மந்திரம் பண்ணி எந்த ஒரு தேவத்தையை பிடிச்சி வச்சிருக்காருன்னு தெரியல. இந்த அண்ணனை அங்க கூட்டின்னு போறார். அவர் அவர் சொன்னார், உங்க அண்ணனை ஒரு நாள் நான் குணப்படுத்திடுறேன், அதுக்கப்புறம் நான் சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னார். அவர் எங்க அண்ணனை குணப்படுத்துங்கோ அப்படின்ட்டார். உடனே அவர் பண்ணார், ஏதோ இது பண்ணார், அதை பண்ணார், வயிற்று வலி போயிடுத்து அண்ணனுக்கு, திரும்பி வந்துட்டான். உடனே இவர் போறார், நீங்க ஒரு பெரிய காரியம் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப நன்றி, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீ எழுத்தாளன் தானே, என்னை பத்தி எழுது அப்படின்றார். உடனே இவர் சொன்னார், நான் காஞ்சி மகானை கேட்காம யாரை பத்தியும் எழுதுறதில்லை, நான் பர்சனலாக அனுபவிக்காத விஷயம்லாம் எழுதுறதில்லை, இவரோ இருக்கிறதெல்லாம் இல்லாததெல்லாம் சேர்த்து எழுத சொல்றார், ஏன்னா இவர் பிரபலமான எழுத்தாளர், அப்படியே புகழ தேடிக்கலாம். அப்படிலாம் நான் எழுத மாட்டேன். அவரை கேட்கணுன்னே கையை பிடிச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட கையோடைய சுவாதீனம் இருக்குது பார்த்தீங்களா, கை இருக்குன்ற உணர்வே இல்லாமல் போயிடுத்து, கை விளங்காமல் போயிடுத்து அவருக்கு. உடனே அவர் சொன்னார், நீ எழுத்தாளன்னு உனக்கு அவ்வளோ கர்வமா, உன்னை எழுத விடாமல் பண்ணிடுவேன் பார், என்னை பற்றி எழுதலை தெரியும் செய்தின்ட்டார். நடுங்கி போயிட்டார் அவர். அந்த பாக்கெட்லேயே பெரியவா ஃபோட்டோ ஒன்று இருக்கும், இப்படி பிடிச்சுட்டே ஓடுறார். எங்கே இருக்கார் பெரியவார்னு கேட்டால் ஏதோ ஆந்திர பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் இருக்காருன்னு ஓடுறார். அங்கே ஓடி போய் அவர் பாதத்தில் விழறார், விழுந்து அழறார். அவர் சொன்னார், என்ன ஆச்சு உனக்கு, ஏன் அழற சொல்லு. அவர் சொன்னார், நான் அண்ணாக்கு கஷ்டம், அதான் நான் தான் உனக்கு விபூதி கொடுத்துட்டேனே, அப்பவும் சரியா போலன்னு ஒரு பேரை சொல்றார். அவர்கிட்ட போனேன், அவர் ஒரு நாள்ல சரி பண்ணிட்டார். அப்படியா, சந்தோஷம் அப்படின்றார். இல்லை இல்லை, அதுக்கப்புறம் அவரை பத்தி எழுத சொன்னார், எழுத மாட்டேன்னு உடனே மிரட்டுறார். என்ன அவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை உயிர் போற மாதிரி வலிச்சு கொஞ்ச நேரம் உணர்வே இல்லாம போயிடுத்து அழிச்சிடுவேன் உன்னேன்னு சொல்லியிருக்கார். உடனே பெரியவர் சொன்னார், நான் பிரசாதம் கொடுத்த அப்புறம் நீ இன்னொருத்தங்கிட்ட ஏன் போன, போலாமா அப்படி?
தப்பு தான் பெரியவா, தப்பு தான் பெரியவா, இனிமே அப்படி பண்ண மாட்டேன், பரவாயில்ல கவலைப்படாத போ அப்படின்னார். அவன் மிரட்டுறான், என்ன நான் இருக்கேன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் அவன் மிரட்டுறான் இவன் மிரட்டுறான்ற, போயிட்டு வா போ அப்படின்னார். நிம்மதியா போனார். கொஞ்சம் ரெண்டு அடி போனோடனே ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் பிரசாதம் கொடுத்தும் சரியாலேன்னு ஒரு சந்தேகம் வரும், நான் பிரசாதம் கொடுத்தேன், ஆனா அந்த கர்மாவை அவன் அனுபவிக்கிறது தான் அவனுக்கு நல்லதுங்கிறது எனக்கு தெள்ளந்தெளிவா தெரியறது. மற்றவர்கள்லாம் என்ன செய்கிறார்கள்னா இந்த கர்மாவை எடுத்து வேற ஆள்கிட்ட போட்டு அந்த கர்மா எடுத்து இங்க போட்டு சின்ன ப்ராப்ளத்துக்கு போய் பெரிய ஆன்ம சிதைவே ஏறா ஏற்படுறா மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளத்தை பண்ணிடுவார்கள். அதனால நான் ஒரு பிரசாதம் கொடுத்த அப்புறம் வேற எங்கேயும் நீ போக வேண்டிய அவசியம் இல்லை, சில விஷயங்கள்லாம் அனுபவிச்சு தீர்க்கிறது தான் நல்லது, அதுக்கான ஒரு தைரியத்தையும் அதுக்கான ஒரு பலத்தையும் தானே நான் அவனுக்கு கொடுத்தேன், இது அத்தனையும் நான் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். குருநாதர் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஒன்று பண்ண அந்த நம்பிக்கையை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அவர் கொடுத்தாருன்னா நல்லதான் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை கூட இல்லைன்னா அங்கே போய் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அதனால தான் அந்த நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா. முதல்ல ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது பல திக்குல போய் தேடுவோம். எல்லாரும் அப்படிதான் இருந்திருக்கோம். பகவானுடைய கிருபை கேனாபி புண்ணிய லேசேனன்றான் பகவான். ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் பல தப்பான இடத்துக்கு போனா கூட சரியான ஒரு இடத்துல போய் அப்படி போய் நிக்க வைக்கும். அப்போ அந்த இடத்துல அங்க போனா நமக்கு ஒரு அமைதி வருது. அந்த குருநாதரும் நம்மளை பார்க்கும் பொழுது அவருக்கு தானா ஹிருதயத்துல ஒரு குழந்தைய அம்மா முதல் முதல்ல பார்க்கும்போது என்ன ஒரு உணர்வு வரும், ஒரு பாசம் வரும், ஒரு பந்தம் வரும், ஒரு ஆனந்தம் வரும். அப்படி நம்மளை பார்க்கும்பொழுது அவருக்கு அப்படி ஒரு கருணை கொட்டுமாம். அதுலதான் தெரிஞ்சுப்பாராம் பகவான் இந்த ஜீவனுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கான்னு குருநாதருக்கு புரியும். நமக்கு அந்த இடத்துல போனோம்னா எங்கேயுமே கிடைக்காத ஒரு அமைதி, இங்க ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி இருக்கேன்னு சில பயம் கூட வந்துடும். என்னடா அது இங்க போனா அவ்வளோ ஒரு அமைதியா இருக்கே, இது முன்ன பின்ன நம்ம அனுபவிக்காததுனால ஒரு பயம் கூட வரலாம் அங்க. அப்படி பகவான் இந்த ஒரு குருவும் சிஷ்யனையும் சேர்த்து வைக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், ஒரு நம்பிக்கை வருது நமக்கு. எதானுன்னா உடனே அவர்கிட்ட போறோம், அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்றோம். சிலதை நடத்தி கொடுப்பார், சிலதை நடத்தி கொடுக்க மாட்டார். ஏன்னா எது நல்லதோ அதுதான் நடக்கும். நம்ம விருப்பம் அத்தனையும் அவர் செயல்படுத்தினார்னா பெரிய ஆபத்து நமக்கு. நமக்கு என்ன தெரியும், இந்த ஒரு சுவரை தாண்டி என்ன நடக்கிறதுன்னு கண்ணுக்கு தெரியாது, நாலு வீடு தள்ளி என்ன பேசுறார்கள்னு காதுக்கு தெரியாது. நல்ல வேலை இல்லையா, அவங்க பேசுறதெல்லாம் கேட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நேர பேசுறது கேட்டே தாங்க மாட்டேங்கிறது. நம்ம இல்லாதவர்கள் இல்லாத போது பேசுறதெல்லாம் கேட்டா வாழ முடியுமா நம்மளால? அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன நினைக்கிறாருன்னு நமக்கு எள்ளளவும் தெரியாது. இப்படி நம்மளுடைய கண்ணுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு இல்லையா, அது குறிப்பிட்ட அளவுக்கு தான் அது வேலை செய்யறது. அதே மாதிரி நம்மளுடைய காதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வேலை செய்யறது. அதே மாதிரி நம்ம புத்திக்கும் குறிப்பிட்ட அளவு தான் வேலை செய்யும். நம்ம சில விஷயங்களை நல்லதுன்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா அது நல்லதா இல்லாம கூட இருக்கலாம். மகான்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த லைப்ரரி பார்த்தேன் அங்க பாருங்களேன், ஒரு அல்மிரா இருக்கா, கண்ணாடி கதவு தானே இருக்கு. அந்த கதவுல பூட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
நம்ம குருநாதர் சொல்லியிருக்கார், நம்ம ஒவ்வொருடைய வாழ்வும் அந்த கண்ணாடி கதவு மாதிரி அவருக்கு தெரியறதான். நினைச்சா அந்தந்த வாழ்வுல இருக்கக்கூடிய அனுபவத்தை எடுத்து படிக்குவார், இல்லைன்னா படிக்காம விட்டுடுவார். நம்ம குருநாதர் சொல்றார், நான் அநேகமா யாருடைய வாழ்க்கை அனுபவத்தையும் எடுத்து படிக்கிறது கிடையாது. ஏன்னா கண்ணன் எப்போ அவர்களை என்கிட்ட வந்து சேர்த்துட்டானோ அவர்களை பார்த்துக்க வேண்டியது கண்ணனுடைய பொறுப்பு. அவர்கள் என்கிட்ட ஏதான ஒரு பிரார்த்தனை பண்ணா உடனே கண்ணன் கிட்ட சமர்ப்பிச்சிடுவேன், அவன் உடனே தலையாட்டிடுவான். அதற்கு மேல நான் பண்ண வேண்டியது எதுவும் கிடையாது. இதுதான் உத்தமோத்தமமான மகான்கள். இந்த நடுத்தரத்துல இருக்கக்கூடிய மகான்கள் இந்த மாதிரி வேலை பண்ணி இது என்ன கர்மா, எதனால நீ கஷ்டப்படுற, அதெல்லாமும் சொல்லலாம். உத்தமோத்தமமான மகான்கள் சில சமயம் ஒரு விளையாட்டா சொல்வார்களே தவிர இதே தொழிலா சொல்லிட்டு இருக்க மாட்டார்கள். அப்படி சொல்லுபவர்கள் இந்த பரிகாரம் பண்ணு அந்த பரிகாரம் பண்ணு, அதுவும் உண்டுதான், அதெல்லாம் இல்லைன்னே நான் சொல்ல, பரிகாரம்லாம் சத்தியம்தான். ஆனா ஒரு உத்தமோத்தம குரு கிட்ட போன அப்புறம் அவர் போய் அவர் கண் பட்டதே பரிகாரம் இல்லையா? அவர் ஒரு வார்த்தை நமக்கு சொன்னதே பரிகாரம், அதே போரும் நமக்கு.